ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க நான் தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். மகாகவி பாரதியோட புதிய ஆத்திசூடி வரிசை நாம தினமும் ஒரு கதையாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது 61வது புதிய ஆத்திசூடி, நேர்பட பேசு. அதாவது எந்த ஒரு நல்ல செயலை நாம் முகத்துக்கு நேராக பேசிவிட வேண்டும். அநீதிகளை எதிர்த்து நாம் நேரடியாக பேச வேண்டும். தீமைகளை எதிர்த்து நேரடியாக பேச வேண்டும். இதைத்தான் மகாகவி அருமையாக நேர்பட பேசு என்று கூறுகிறார். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும்னது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் கூட அந்த குணாதிசயங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் மகாகவியின் ஆசை. நாம் நேர்மையானவர்களாகவும் உண்மையானவர்களாகவும் இருந்தோம் என்றால் நாம் கண்டிப்பாக அநீதியை எதிர்த்து பேசுவோம், குரல் கொடுப்போம் இல்லையா? ஏற்கனவே நம் நாட்டில் நடந்த போராட்டங்கள் எல்லாமே நமக்கு இதற்கு எடுத்துக்காட்டாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு 8ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு 2 மாணவர்கள் இருந்தாங்க, வினோத், ரமணி அப்படின்னு. 2 பேரும் நண்பர்களாக தான் பழகிட்டு இருந்தாங்க. அதே வகுப்புல வினோத் கொஞ்சம் பலசாலியா இருந்தான். அதனால என்ன பண்ணுவான், கிளாஸ்ல இருக்கிற எல்லாரையும் அவன் சொன்னபடி கேட்கணும்னு மிரட்டுவான். ஏதாவது பொய் சொல்லிகிட்டே இருப்பான். யாரும் அவனை பத்தி யாரும் எதுவும் தப்பா சொல்லிடக்கூடாது, சொன்னா அவங்கள அடிப்பான். இப்படி அவன் தேவையில்லாத வீண் செயல்கள் எல்லாம் அந்த வகுப்புல செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதனால அந்த வகுப்புல அவனுக்கு கெட்ட பேர் தான். என்னதான் நல்லா படிக்கிற மாணவன்னாலும் சேட்டை செய்து அடுத்தவர்கள் விரும்பாத செயல்களை செய்தால் அவங்கள நல்ல மாணவன் யாருமே சொல்ல மாட்டாங்க இல்லையா? அப்படித்தான் வினோத் பேர் எடுத்துட்டு இருந்தான். ரமணி அவனுக்கு அப்படியே நேர் எதிர். எல்லார்கிட்டையும் உண்மையைத்தான் சொல்லுவான், நேர்மையா பழகுவான், யாருக்கே எதையும் உதவி வேணும்னா ஓடி போய் செஞ்சு கொடுப்பான். அதனால ரமணி மேலே எப்பயுமே வினோத்துக்கு ஒரு பொறாமை இருந்துக்கிட்டே இருந்தது. இவனை எப்படியாவது ஏதாவது ஒன்றுல இருந்து நாம் மாட்டி விடணும், அவனுக்கு ஏதாவது ஒன்று நேரும்படி நாம் செய்யணும் இப்படின்னு மனசுக்குள்ள கருவிக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் அவங்க கிளாஸில் இலக்கிய மன்றம் விழா நடத்துறதுக்காக ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருந்தது. கிளாஸ் எல்லாரும் கிளாஸ் ரூமை அழகாக டெக்கரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஹெச்எம் இன்னும் நிறைய தமிழ் அறிஞர்கள் எல்லாரும் அவங்க வகுப்புக்கு வரப்போகிறாங்க. வந்தால் எல்லாருக்கும் அவங்க சிறப்பாக அவங்க கற்ற அந்த தமிழ் அறிவை எடுத்து காட்டணும். இயல், இசை, நாடகம்னு சொல்லுவோம் இல்லையா, முத்தமிழ்.
எல்லாமே ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அவங்கவுங்க ப்ரோக்ராம் அவங்கவுங்களுக்கு செட்டப் பண்ணி மிஸ்ஸு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஹெச்எம் ரூமுக்கு போயிருக்காங்க. ரமணி நல்ல படம் வரைவான். அதனால பிளாக் போர்டை வந்து அலங்காரம் பண்ணுற வேலையை ரமணி கிட்ட கொடுத்துட்டாங்க. எப்படின்னா, பிளாக் போர்டில் சுற்றி பார்டர்லாம் கலர் கலர் சாப்பீஸால் போட்டுட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஔவையார், பாரதியார், திருவள்ளுவர் இவங்க படம் எல்லாம் வரைஞ்சி நம்ம இலக்கிய மன்றம் அந்த பேர்கள்லாம் எழுதணும் இல்லையா, எழுதி இவங்க வகுப்போட பேர் எல்லாத்தையும் அழகழகாக அவனோட ஹேண்ட் ரைட்டிங்கில் சிறப்பாக கலர் கலராக எழுதிக்கிட்டு இருக்கான். எல்லாரும் அவனை ரொம்ப என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த வினோத்துக்கு இதை கண்டா பிடிக்கவே இல்லை. இவனை எல்லாரும் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுறாங்களே, அவனை என்கரேஜ் பண்ணுறாங்களே, நல்லா படம் வரையறான், அவனை நல்லா பாராட்டுறாங்க எல்லாரும். நம்ம நம்மளை திறமையை காட்டினா நம்மளையும் பாராட்ட போகிறாங்க, அது கிடையாது. வினோத் என்ன தெரியுமா பண்ணா, எப்போ பாரு வகுப்புக்கு விளையாட்டு சாமான் எடுத்துக்கிட்டே வருவான். ஜெனரலாக நம்ம ஸ்கூலோட ஆர்டர் என்னதுன்னா, யாருமே பள்ளிக்கூடத்துக்கு விளையாட்டு சாமான் கொண்டு வரக்கூடாது இல்லையா? ஆனால் இவன் எப்போ பாரு ஏதாவது கையில் எடுத்துக்கிட்டே வருவான். அன்னைக்கு என்ன பண்ணிட்டான், ரமணி படம் வரைஞ்சிட்டு இருக்கான். வரைஞ்சிட்டு இருக்கும்போது காரக் பால் இல்லை, காரக் பால் நம்ம கிரிக்கெட் விளையாடுவோமே, நல்ல திக்கான ரப்பர் பால், அதை எடுத்து நேர ரமணியை குறி வச்சு வீசுறான். ரமணிக்கு யோகம் அந்த நேரத்தில். அப்பம் பார்த்து கையில இருந்த சாக்பீஸ் கீழே விழுந்துருத்துன்னு குனிஞ்சி எடுக்க போனா போர்டுல பலமா அடிபட்டு போர்டு கீறிச்சு. எல்லாரும் நடுநடுங்கிட்டாங்க கிளாஸ்ல. எல்லாரும், ஏன் வினோத் கூட பயந்துட்டான். ஆனா எல்லாரையும் கூட்டு வச்சு மிரட்டிட்டான். யாராவது மிஸ்ஸு கிட்டக்க என்னைய போட்டு கொடுத்தீங்கன்னா இருக்கு, உங்க ஒத்தொத்தரையும் நான் வந்து சரியா உங்களை நான் வந்து வாங்கிடுவேன் இப்படின்னு மிரட்டிட்டான். ரமணியும் சேர்த்து தான். எல்லாரும் வாயை மூடின்னு உட்காந்துட்டாங்க. வேலையெல்லாம் முடிஞ்சுது. மிஸ் வேக வேகமாக வராங்க. சில்ட்ரன் எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? அவங்க உங்களோட பர்ஃபார்மன்ஸ்க்கெல்லாம் ரெடி ஆகிட்டீங்களா? இப்போ ஹெச்எம் சார் வந்துருவாங்க, இன்னும் எல்லாரும் சீஃப் கெஸ்ட்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க, தயாராயிருங்க எல்லாரும் சொல்லிட்டு அப்படியே திரும்புகிறாங்க. போர்டு கீறி இருக்கு. மிஸ்ஸுக்கு ஒரே ஷாக்கு. யார் இதை பண்ணது? எந்த பையன் இதை பண்ணது சொல்லுங்க, இப்போ எனக்கு உண்மையை சொல்லி ஆகணும், இல்லைன்னா நான் ஹெச்எம் கிட்ட போய் இந்த கிளாஸ்ல இருக்கிற மொத்த பையங்களுக்கும் டிசி வாங்கி கொடுத்துருவேன்ட்டாங்க. அத்தனை பேரும் பயந்துட்டாங்க. ஆனால் வினோத் மேலே இருக்கிற பயத்தினால யாருமே அவனை காட்டி கொடுக்க முன் வரல. சரியான சேட்டக்கார பையன், ஏதாவது அடிச்சு கிடிச்சு விட்டான்னா பயம் எல்லாருக்கும். ஆனால் ரமணி அப்படி கிடையாது, பொய்யே சொல்ல மாட்டான், நேர்மையாகவே இருப்பான். அதனால ரமணி என்ன பண்ணிட்டான், மிஸ்ஸுக்கிட்ட எழுந்துட்டு, மிஸ் நேர ஸ்ட்ரெயிட்டாகவே மிஸ்ஸுக்கிட்ட சொல்லிட்டான், மிஸ் இவன் என்னைய குறிப்பாத்து அடிக்கிறேன்னு சொல்லிட்டு காரக் பாலால் இந்த போர்டை உடச்சிட்டான் மிஸ், வினோத் தான் பண்ணிட்டான் மிஸ்னு ஓப்பனாக சொல்லிட்டான் மிஸ்கிட்ட. இவனா கருவிண்டே இருக்கான். வினோத் ரமணியை பார்த்து, வா வா வெளில வா, நான் வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு இங்கேருந்து மிரட்டுறான். மிஸ் என்ன பண்ணாங்க, Vinod get out of the class, நீ வெளியில் போ, இதை நான் இப்போவே உங்கள் அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், உங்கள் அப்பா என்ன சொல்கிறாரோ அதுபடி தான் அடுத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வினோதை கிளாஸை விட்டு வெளியில் கூட்டி நேராக ஹெச்எம் ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வினோதோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணாங்க. அவர் இவன் செஞ்சதுக்காக சாரி கேட்டு அந்த போர்டை நான் சரி பண்ணி தரேன், வேறு போர்டு வாங்கி தரேன் அப்படின்னு அவர் சொன்ன உடனே மிஸ்ஸு இவனை மன்னிச்சு வார்னிங் பண்ணி விட்டுட்டாங்க. இனிமேயாவது நீ திருந்தி நல்ல பையனாக இரு, எல்லாருக்கும் இடைஞ்சல் தரா மாதிரியான காரியங்களை நீ செய்யக்கூடாது அப்படின்னு வினோதை வார்ன் பண்ணி மிஸ் அவனை மன்னிச்சு விட்டுட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு டிசியை கொடுத்து அனுப்பிட்டான், அந்த பையனோட எதிர்காலம் அவன் வேற படிக்க முடியாமல் போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம். ஆனால் நாம் என்ன பண்ணணும்? வினோத் மாதிரியான அநீதிகளை, அவர்கள் செய்யும் அநீதிகளை நாம் எதிர்க்கணும். ரமணி மாதிரி எதையும் நேராக நேர்பட பேச வேண்டும். இதைத்தான் மகாகவி நேர்பட பேசு என்று அழகாக எடுத்து கூறுகிறார். ஆகவே நீங்களும் நேர்மையாக இருந்து உங்கள் கண்ணுக்கு எதிரே தென்படும் அநீதியை நேர்மையாக எதிர்த்து நேரடியாக பேசி நீங்கள் நலம்பட வாழ வேண்டும் என்று நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது 62வது புதிய ஆத்திசூடி, நையப்புடை. நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.